அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. நான் ஏன் யூடியூப் ஆரம்பித்தேன்றதுக்கான நோக்கத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து 10 வருஷமாக என்னுடைய வாழ்வியல் மாற்றத்தை மாற்றியிருக்கேன். இது நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், நிறைய சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வந்து எப்படின்னா, நான் 2013இல் தான் வந்து நான் இந்த மாதிரி உணவு முறை மாற்றத்தையும் வாழ்வியல் மாற்றத்தையும் கொண்டுட்டு வந்தேன். அப்படின்னா என்னன்றதை கூட நான் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுது எப்படி வந்து ஃபுட் வந்து எடுக்கணும் சாப்பிட்ணுன்றது. இப்போ இருக்கிற பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாருமே எல்லாத்தையும் போடுறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு போயிட்டு குதிரைவாலி அரிசி, திணை அரிசி இந்த மாதிரிலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்னைய பார்ப்பாங்க, கடையில் வந்து என்னைய நோட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ வந்து இந்த பெயர்கள் வந்து சாமானிய ஜனங்களுக்கு போய் சேரலைன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துருப்பாங்களோ என்னவோன்ற ஒரு தாட் தான் எனக்குள்ளே அடிக்கடி ஓடிக்கிட்டு இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவேன்னா, கஞ்சி வச்சு குடிக்கிறது, இந்த மாதிரி நார்மல் ரைஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் பாரம்பரிய அரிசி வகைகளையும் பயிர் வகைகளையும் நிறைய வாங்கி நான் வந்து உபயோகிக்க ஆரம்பித்தேன். காய்கறிகளையும் பழங்களையும் நிறைய சேர்க்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து நிறைய உடல் மாற்றங்கள், மனமாற்றங்கள் ஏற்படுறதை நான் உணர்ந்தேன். நான் ஏன் அதை 2013இல் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறேன்னா, 2012இல் வந்து எனக்கு பையன் பிறந்தான். அதுக்கு பிறகு வந்து எனக்கு போஸ்ட் டெலிவரி டிப்ரெஷன் அதிகமாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஒரு பெண்மணி எந்த விஷயத்தை சந்திக்கக்கூடாதோ அது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய அனுபவிச்சிட்டேன். சரி, இதை எப்படி மாற்றுறதுன்றது எனக்கு தெரியலை. அப்போ வந்து இந்த அளவுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கோ கைட் பண்ணுறதுக்கோ யாருமே இல்லை, இதை ஷேர் பண்ணுறதுக்கு கூட யாருமே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சரி நமக்கு நாம்பளே வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு அப்போ வந்து டிவியில் பார்க்கும்போது ஒரு சித்தர் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அரிசி வகைங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உடல் வந்து வலுப்பெறது நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய பார்ப்பேன், நிறைய வந்துட்டு தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்படி தானா, இப்படி இருக்கணும், ஸோ கெமிக்கல் ரிலேட்டடாக எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, ஒரு ஒரு மாற்றத்தையும் வீட்டுக்கும் சரி எனக்கும் சரி கொண்டுட்டு வர ஆரம்பித்தேன். நான் ஆரம்பிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னா வீட்லேயும் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிடுவாங்களா, இப்படிலாம் இருப்பாங்களான்ற பேச்சு தான் வந்தது. அப்போ ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போனால் கூடயும் இவ வந்து இப்படி சாப்பிட்டு உடம்பு முடியல போல், அதனால தான் இவளுக்கு இந்த மாதிரிலாம் வந்து வருது அப்படின்லாம் கூட பேசுவாங்க. ஆனால் அது எதையுமே நான் பொருட்படுத்திக்கல, காதுலையும் வாங்கிக்கல. ஃபுல்லாக வந்துட்டு நான் வந்து உணவு ரீதியாக என்னென்ன மாற்றத்தை கொண்டுட்டு வர முடியுமோ எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்தேன். என் பையனுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அதை வந்து நான் நாட்டு மருந்து வழியாகவும் இந்த மாதிரி ஃபுட் ஸ்டைல் சேஞ்சையும் கொண்டுட்டு வந்து தான் எல்லாமே நான் மாற்றினேன். நான் இப்படி மாற்றும்போது என்னாச்சுன்னா, அதாவது வந்து நம்ம சரௌண்டிங்கில் இருக்கவங்க, ரிலேட்டிவ்ஸு, அதுக்கப்புறம் நம்மள தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு வியப்பாக கேட்க ஆரம்பித்தாங்க. நீ எப்படி இருந்த, இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் கொஞ்சம் டெலிவரி ஆனதுக்கப்புறம், ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நல்லா ஒபிசிட்டி ஆகிடுச்சி எனக்கு. ஸோ அது பார்த்துட்டு நான் வந்து உடல் இளைக்கிறத பார்த்துட்டு எல்லோரும் வந்து கேட்டாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் வந்து இதை வந்து கைவிடவே இல்லை. இப்படி நிறைய கேள்விகள் வர வர நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் பதிவில் வந்து தினசரி நான் என்ன சாப்பிட்றேனோ அதெல்லாம் பதிவிட்டுட்ருந்தேன். எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் நான் என்னென்ன சாப்பிட்றேனோ அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டு டெய்லி பதிவிடுவேன். அது பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து என்னுடைய கான்டாக்டில் இருக்கவங்க பார்ப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்துட்டு நீ நல்லா ஃபாலோ பண்ணுற, உன் கூட சேர்ந்து நாங்களும் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் என் கூடவே சேர்ந்து பயணித்தாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு உற்சாகமும் கொடுத்தாங்க நிறைய பேர். நீ பண்ணு, நீ செய், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது நீ செய்கிறது எல்லாமே. அதாவது வந்து நம்ம வந்து பசிக்கு சாப்பிட்றது, ருசிக்கு சாப்பிட்றதுன்றதை விட ஃபஸ்ட்டு நம்ம கண்கள் தான் வந்து எதையுமே வந்து சாப்பிடும். பார்த்தா ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கிறது பார்த்தாலே வந்து நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து டெம்ட் ஆகும். அது வந்து பிடிக்காதவங்க கூட சாப்பிட்ணுன்னு நினைக்கணும். அந்த மாதிரி செய்யணுன்றதுக்காக தான் வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு போஸ்ட்டு போட்டுட்ருந்தேன். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டானா இருக்கிறதையே, பழங்களையே இப்போ நான் வந்துட்டு ஒரு போஸ்ட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ இருக்கிறது கூட இந்த மாதிரி கலர் கலராக வச்சு போடும்போது எல்லார் மனசையும் வந்து கவர்ந்தது போல். அது என்ன பண்ணுச்சுன்னா, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போடுறீங்களே, அதே மாதிரி நீங்கள் YouTube சேனல் ஆரம்பித்து நீங்கள் போட்டிங்கன்னா ஜனங்களுக்கு ரீச் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ கூட நான் கேட்கல. ஏன்னா வந்து நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லேருந்து நம்ம சொல்கிறத யாரும் மதிக்க மாட்டாங்களோ அப்படின்றதுனாலையே வந்து நான் வந்து நிறைய வந்து பதிவுகள் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தில் இருந்தேன். ஆனால் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஆரம்பித்து 2.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2.5-3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. வெளியில் பார்க்குறவங்க வந்து என்ன நீ 160 180 சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நீ வந்து இவ்வளோ பேசுகிறியே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இருக்கிறவங்க எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ அளவுக்கு இது ரீச் ஆகுதுன்றது தான் எனக்கு முக்கியம். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதான் லாஸ்ட் மந்த் வந்து என்னுடைய ஃபோட்டோவை வந்து நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி வந்து என்னுடைய ஃபேமிலியை பற்றியும் என்னை பற்றியும் வந்துட்டு நான் சொல்லக்கூடாது, போடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இந்த youtube சேனலே வந்து ஆரம்பிக்காமல் இருந்தேன். ஆனால் அந்த பதிவுகள் போட்டதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. பர்ஸ்னலாக வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நீ அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஆளே மாறிட்ட, டிஃப்ரெண்ட்டாக இருக்க, பேசுகிறதுலேருந்து இருக்கிறதுலேருந்து நல்லா தெரியுது. ஸோ வந்து அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்றதையும் நிறைய பேருக்கு தெரியுது, இதெல்லாம் என்ன அப்படின்றது. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு எப்படின்னா இந்த மாதிரி டெக்னிக்கல் இதெல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மெடிக்கல் டேர்ம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹார்மோன்ஸு, ஹீமோக்ளோபின், இதெல்லாம் வந்து அப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியுது. இது தெரியறது எனக்கு ஒரு வகையில் நல்லா பெருமையாகவும் இருக்குது. இப்போ இது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு கொண்டு போய் சேரணும் இயற்கை உணவுனா என்ன, அதை எப்படி எடுக்கணுன்றது. ஏன்னா இது எல்லாமே நம்ம ஏன் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, பெரிய பெரிய நோய்கள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். இப்போ ஒரு சாதாரண ஜுரமோ இல்லை வேறு எதனா வந்தால் கூட நம்மள நம்மளே பார்த்துக்க முடியும், ஏதோ நம்மளால் செய்ய முடியும், முடிஞ்சது நம்மளால் முடிஞ்சது ஏதோ செஞ்சுக்க முடியும். ஆனால் பெரிய பெரிய வியாதிகள் வந்தால் அதுக்கான செலவுகள், அதுக்கான உடல் உழைப்பு, மன உளைச்சல், அதெல்லாம் பெண்களுக்கு மட்டும்தாங்க அதிகமாக தெரியும். ஆண்களுக்கு வந்து வெளியில் போகிறாங்க, செய்கிறாங்க, ஏதோ இருந்துக்கிறாங்க. ஆனால் வந்து பெண்கள் வந்து படாத பாடு படுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேருந்தே uterus cancer, so breast cancer எல்லாமே வந்துடுது. இதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான், ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் இந்த பதிவுகள் எல்லாமே போடுறேன். வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. என்னுடைய சேனல் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.